காய்ஸ், நியூ இயருக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு பெஸ்ட் வருஷமாக மாறப்போகுது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு புது வருஷம் ஆரம்பிக்கும் போது நாம செஞ்ச பாவங்கள், தப்புகள் இது எல்லாத்தையும் மன்னிச்சு நம்ம வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. இந்த புது வருஷம் தான் முடிவுகளை எடுக்கிறதுக்கான சரியான நேரம். உங்களுக்கு சாமி மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க. உங்க வேண்டுதலை கண்டிப்பா கடவுள் நிறைவேற்றுவாரு. ஜனவரி ஒன்னாம் தேதி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ஓம் சர்வேஸ்வராய நமக அப்படின்னு பதினோரு தடவை, அப்படி இல்லாட்டி இருபத்தி ஒரு வாட்டி சொல்லணும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஈஸ்வரா என்ன நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன், இனிமே என் வாழ்க்கையில எனக்கு நல்லதை மட்டுமே கொடு, என் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கிடு அப்படின்னு கேட்கறது. இதை புது வருஷத்தோட முதல் நாள் மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க லைஃப்லயே பெஸ்ட் வருஷமா இருக்கும். காய்ஸ், அது மட்டும் இல்லை, இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சில ராசிக்காரங்களுக்கு யோகமான வருஷமா இருக்க போகுது. உங்க ராசி என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு.